எல்லா புகழும் இறைவனுக்கு. அஜித்துடைய நடிப்பில் மகிழ் திருமேனியுடைய டைரக்ஷனில் வெளியே வந்த படம் லைக்கா அந்த படத்தை தயாரிச்சிருந்தது VIDAAMUYARCHI. இந்த படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்துக்கும் இந்த கதைக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாமல் ஒரு கண்டென்ட். ஏன்னா அஜித் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹீரோ. ஆனால் இந்த கதைக்கும் அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்லாம் வந்து அந்த படத்தில் அஜித் அடிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இன்னொன்று தன்னோட ஒய்ஃபை மிஸ் பண்ணிட்டு தேடிக்கிட்டு இருப்பார். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அஜித் பண்ணக்கூடிய கதாபாத்திரமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இது இல்லை, அஜித் வந்து ஒரு மாசா பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். பட் நிறைய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அஜித்தை பார்க்க போகிறோம், ஸோ எங்களுக்கு பார்த்தாலே போதும், அது மாசாக இருந்தால் என்ன, அது மசாலாவாக இருந்தால் என்ன, எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க தடாலடியாக கவுந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பட் என்னை பொறுத்த வரைக்குமே அது ஒரு ஒரு மைனஸாக தான் நான் பார்க்குறேன் இந்த படத்துக்கு. ஏன்னா பெரிய அளவில் அந்த படம் போகலை அப்படிங்கிறாங்க. பட் ஆர்கானிக்காக அந்த படம் போய்கிட்டு தான் இருக்குது. ஃபேமிலி சைட்லலாம் வந்து ரொம்ப ரசிப்பாங்க. ஒரு மாசான அஜித் இல்லாமல் ஒரு நம்ம பக்கத்து வீட்டு ஆள், நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஆள் மாதிரி ரொம்ப யதார்த்தமான ஒரு ஆளாக வந்துட்டு பார்த்து ரசிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதாபாத்திரம் ஓகே தான். த்ரிஷா பண்ணியிருப்பாங்க, அர்ஜுன் பண்ணியிருக்கிறாங்க, ஆரவெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க, ரெஜினா கசாண்ட்ரா அவங்க படத்தில் இருக்காங்க. இது ஒரு ஹாலிவுட் படத்தோட ரீமேக் அப்படிங்கிற மாதிரி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த படத்துடைய வசூல் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்துட்டு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அப்படிங்கிறாங்க. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலான தகவல் கிடையாது. இப்போ வரைக்குமே அஃபிஷியலான தகவல் கிடையாது. லைக்கா நிறுவனமோ இல்லை டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோ யாருமே வந்துட்டு இவ்வளோ தான் வசூல்னு சொல்லலை. நேற்று முந்தா நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது கோடி ரூபாய் இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல் தான். இந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு கோடி ரூபாய் வந்துட்டு முதல் நாள் தமிழ்நாட்டில் வசூல் பண்ணியிருக்கு. வேர்ல்டு வைடாக இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் சொல்றாங்க, இந்த படம் கிட்டத்தட்ட நூறு கோடியை ரீச் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க, நூறு கோடியை தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. இது லைக்கா நிறுவனமோ இல்லை அஜித்தோ இல்லை மகிழ் திருமேனியோ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோ யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்ல, பட் ஆர்கானிக்காக படம் போகுது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த படம் ஒரு பெரிய மாஸ் ஓப்பனிங்லாம் அஜித்துக்கே கிடையாது. டக்குன்னு டிக்கியை தூக்குவார், அஜித்து காமிப்பாங்க. ஸோ ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு ஹீரோவாக தான் அஜித் இதில் பண்ணியிருப்பார். மார்க்கெட்டே இல்லாத காலத்தில் கூட அஜித் இப்படி ஒரு மொக்கையான ஒரு படத்தெல்லாம் வீரம்லாம் இன்றைக்கும் பாருங்க அல்டிமேட்டாக இருக்கும். அஜித்தோட ஓப்பனிங்காக இருக்கட்டும், ஃபைட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், வேற லெவலில் அவர் பண்ணியிருப்பார். ஸோ இந்த படத்துக்கு பின்னால் அஜித்துக்கு மட்டுமே தெரிஞ்ச ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மகிழ் திருமேனி சமீபத்தில் போயிட்டு சொன்னப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்படி ஒரு வரியை கொடுத்து எனக்கு இதில் கதை பண்ண சொல்லி சொன்னார் அஜித், அதை தான் நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ எது எப்படியோ படம் எனக்கு படம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ஷட்டிலாக படம் போச்சு. ஒரு மாசா ஒரு ஓப்பனிங் ஃபைட்டு அடிதடி அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு நல்லா நல்ல ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தார் மகிழ் திருமேனி. பட் பாட்டு விஷயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் கோட்டை விட்டுட்டார் அப்படின்னு நான் சொல்லுவேன். மற்றபடி எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எதை எப்படி பார்த்தாலும் ஒரு எழுபது கோடி அறுபது கோடி கிட்ட இந்த படம் வரும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அஃபிஷியலாக கூடிய சீக்கிரம் சொல்லுவாங்க. இன்னைக்கு அஃபிஷியலாக சொல்லிட்டு பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அந்த படம் எனக்கு நஷ்டத்தை தான் கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கெல்லாம் வாரிசுடைய தயாரிப்பாளர் சொல்லிட்டு சுத்துறாரு. ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ஒரிஜினலாக என்ன அந்த படம் வசூல் பண்ணுச்சு அப்படிங்கிறத சீக்கிரமாகவே படத்துடைய நிறுவனம் சரி, இதை வாங்கின ரெட் ஜெயிண்ட்டும் சரி சொல்லுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.